வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஒரு முறை வெளிநாட்டினர் ஒருவர் தத்துவஞானி வேதாத்ரி மாமுனியிடம் உங்களுக்கு குழந்தை இல்லையா என்று கேட்டிருக்கிறார். அப்போது அவர் சொல்லியிருக்கிறார், ஆமாம் எனக்கு குழந்தை இல்லை என்று சொல்லியிருக்கிறார். அருகே இருந்த அன்னை லோகாம்பாள் சொல்கிறாராம், என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க, உங்களுக்கு தான் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான அன்பர்கள் இருக்கிறார்களே உங்கள் குழந்தைகளைப் போல என்று சொல்லியதாக அருள் தந்தை அவர்களே மனம் உருகி ஒரு இடத்திலே சொல்லுகிறார். அப்படியாகத்தான் இன்றைக்கு ஜனவரி இருபத்தி ரெண்டு தன்னுடைய வாழ்க்கை மலரில் அன்பர்களுக்கு என்று சில செய்திகளை கூறுகிறார். அதில் என்ன சொல்கிறார்? அன்பு, அமைதி, கருணை என்று நீங்கள் எல்லாம் பேசிக்கொண்டே இருந்தால் போதாது. அந்த அறிவுதான் நான் என்றும், அந்த அறிவு அருட்பேராற்றலின் மலர்ச்சி தான் என்றும், அந்த அறிவு மலர்ச்சி எனக்கு மட்டுமில்லை எல்லாருக்கும், இந்த மானுடகுலம் மொத்தத்திற்கும் முழு முழுமையான இந்த உலகத்திற்கும் சொந்தமானது என்ற நிலையில தன்முனைப்பில்லாமல் விழிப்பு நிலையோடு பழக கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். நீ அன்பர்களே, நீங்கள் எண்ணிய எண்ணியாங்கு எய்துவீர்கள். உங்கள் நீங்கள் என்ன திட்டமிட்டீர்களோ அது நிச்சயமாக உங்களுக்கு கிடைத்தே தீரும், நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு ஒரு செய்தியை மட்டும் சொல்கிறார். இந்த வகையிலே வர வேண்டும், இன்னதுதான் வர வேண்டும், இந்த முறையில தான் எனக்கு கிடைக்க வேண்டும் என்று ஏதோ ஒரு கற்பனை வரையறைக்குள், இமேஜினரி எக்ஸ்பெக்டேஷன் என்று அருள் தந்தை அவர்கள் அதனை சொல்கிறார். அப்படி ஒரு வரையறைக்குள் நீங்கள் சிக்கி தவிக்காதீர்கள். அப்போதுதான் எதிர்பார்ப்பு வரவில்லை என்றால் ஏமாற்றம் வரும், கவலை வரும், எல்லாம் வரும். எனவே வந்து தீரும், எந்த செயல் செய்தாலும் அதற்கேற்ற விளைவு உண்டு என்று நீங்கள் நம்புங்கள். அதே போல உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு செயல் ஏற்கனவே செய்து அதனால் தீங்கு வருகிற நிலை இருந்தாலும் கூட அந்த தீங்கினையும் கூட இப்போது தற்போது நீங்கள் விழிப்பு நிலையோடு இருந்து செயலாற்றும் வகையிலே அந்த தீங்கினை கூட அகற்றி கொள்ள முடியும் என்று நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று அருள் தந்தை அவர்கள் சொல்கிறார். இயற்கை அன்னை எல்லாவற்றையும் படைத்திருக்கிறார். உங்களுக்கானது நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதில் எந்த கவலையும் இல்லை, எந்த ஒரு மன சோர்வும் உங்களுக்கு தேவையில்லை என்று அருள் தந்தை அவர்கள் சொல்கிற அந்த செய்தியை உங்களுக்கு இன்று சொல்லி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.